பா போங்கப்பா, போனா போட்டும்.
அதெல்லாம் என் மருமக கூப்பிட மாட்டா. நீங்க வேணா பாருங்க, கூப்பிடவே மாட்டா. ஏமா அன்பு? ஆ, நின்றுட்டே இருந்து ஒரு பிரயோஜனம் இல்லை. சரி வா கிளம்பலாமா? ஆமா முத்தழகு, நானும் அதாண்டி நினைச்சேன். சும்மா எதுக்கு இங்கே நின்றுக்கிட்டு, வா நம்ம போவோம். நம்மளை யாரு கூப்பிடு அங்கே நம்மளை ஆத்தி எடுத்து வளைச்சி அழைச்சி கூப்பிட்டு நம்மளை யாரும் வளையல் போட சொல்ல போகிறது கிடையாது. நீ வா நம்ம கிளம்புவோம். என்ன அவர் அண்ணங்கிட்ட சொல்லிட்டு போக மாமா. அவர் அண்ணன் ஏதாவது நினைச்சுக்க மாட்டாரா? நீ ஒன்று என்னத்தை நினைக்கிறாரு? யார் என்ன நினைச்சு என்னத்துக்காக போகுது? ஒரு பிரயோஜனமும் கிடையாது. நம்ம வீட்டு பிள்ளைய நம்மள ஏதோ நினச்சிக்கிட்டு இருக்கு. அவங்க நினைச்சா என்ன, நினைக்காட்டி என்ன? நீ வாடி நம்ம போவோம்.
அன்பு கூப்பிட போறியா என்னம்மா? பாவம்ல, மனசாட்சின்னு உனக்கு ஒண்ணு இருக்கா இல்லையா? கூப்பிடுமா. ஷோ கிளம்புவாங்க போல. மா அன்பு கூப்பிட முடியுமா முடியாதா?
என்ன அன்பு, அப்பா சொல்லிட்டே இருக்காருல்ல. ஏய் மல்லிகா, பாய் மூடுரு. சும்மா நிக்க மாட்டா. உன்னிட்ட யாராவது கேட்டாங்களா? இல்லக்கா, இருந்தாலும் என்ன இருந்தாலும் வேற இருந்தாலும் பேசாம நில்லு அங்கிட்டு. முத்தழகு என்ன அங்கே நிக்கிறியா? அம்மா எல்லாம் சேர்ந்துட்டீங்களா? ஏங்கா என்னைய பார்த்தா எல்லாரும் சேர்ந்த மாதிரியா இருக்கு? எங்க மூஞ்சியை பார்த்தா சேர்ந்துட்டீங்களான்னு கேட்குற. அட போக்கா, நாங்கள் நிற்கிறதும் நாங்களும் கஷ்டத்தில் நிற்கிறோம், நீ வேற சேர்ந்துட்டீங்களா வச்சுட்டீங்களான்ட்டு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, ஏதோ எங்கள் தலைவிதி, என் பிள்ளைக்கு வளகாப்பு கூட வளையல் போட முடியாத தலைவிதியில் நான் நின்றுக்கிட்டு இருக்கேன். இப்போ தான் சேர்ந்துட்டீங்களான்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. நீங்கள் வேற. என்னடி சொல்கிற, சேரவே இல்லையா? நானும் இங்கே நிற்க உங்களை ஆச்சரியமாக பார்த்துட்டேன். என்னைய கூட அந்த முல்லை கூப்பிடலத்தா, வேண்டா வெறுப்புமா இருக்கா. சரி கௌதமும் அன்பும் வளைச்சி வளைச்சி கூப்பிட்டுச்சுவ, அட வந்துருங்க வந்துருங்க பெரியம்மான்னு சொல்லி. சரி என்னத்த அப்படின்ட்டு தான் நினச்சேன். பிள்ளைய கூப்பிடுதுகளே, அவ சொன்னா சொல்லட்டும் சொல்லாட்டி போட்டோம், பிள்ளைய சொல்லுதுகள்ல வந்து பிள்ளைகளுக்காகவாது நம்ம போகணும்ல அப்படின்னு சொல்லி தான் நான் கிளம்பியே வந்தேன் தெரியுமா. இங்கே வந்து பார்த்தா நீங்கள் எல்லாரும் நிற்கவும் எனக்கு ஒரே ஆச்சரியம். அருவி சொன்னா இல்லைம்மா யாரும் சேரலம்மா, இவங்க தான் பண்ணுறாங்க, அவங்களெல்லாம் கூப்பிடலை அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தா அருவி. கடைசியில் இங்கே வந்து பார்த்தா நீங்கள் நின்றுட்டு இருக்கிய, சரியா போச்சு. இல்லைக்கா அதெல்லாம் யாரும் கூப்பிடலை, நாங்களாம் வந்து இந்த ஓரமாக அனாதை மாதிரி நிற்கிறோம். இந்த வளகாப்பை முன்னாடி நடத்தி நின்று நடத்துகிற நாங்களே ஓரமாக பிச்சைக்காரிய மாதிரி நிற்கிறோம். பரவாயில்ல நின்றுட்டு போகிறோம் போ. ஏதோ தலையெழுத்து இப்படி இப்படி தானா, என் பொண்ணே இப்படி நிற்க வச்சு எங்களை அழகு பார்க்குறா, வேற யார் பார்க்க மாட்டா சொல்லு. வேற என் பொண்ணுக்கே இவ்வளோ ஆசை இருக்கும்போது மற்றவங்க எப்படியோ போட்டோம்க்கா.
பரவாயில்ல விடுங்க, இதை நான் ஒன்றும் பெருசாலாம் எடுத்துக்கல. விடு முத்தழகு, லூஸ் மாதிரி என்னத்தையாவது பேசாத சரியா? என்ன செய்ய, அவ அப்படி பண்றா, பார்த்துக்கலாம் விடு. என்ன? ஆமாக்கா, என்ன பண்றது, அவளுக்கே விருப்பம். சரி விடுங்க. ஏக்கா அப்புறம் நீங்க போய் வளையல் போடுங்க போங்க. பரவாயில்லம்மா, நான் மேடைக்கு போனா அந்த முல்லை நிக்கிறா பாரு, என்னத்தையாவது பேசுறா. அப்புறம் நான் ஒன்று சொல்றேன், கோச்சுக்க மாட்டீங்களே? சொல்லுங்கக்கா, நீங்க சொல்றதுல கோச்சுக்கிறதுக்கு என்ன இருக்கு? நாங்க ஏன் கோச்சுக்க போறோம்? அப்படி நாங்க என்ன கோச்சுக்கிற மாதிரியா நீங்க சொல்ல போறீங்க? அது கிடையாதுல்ல, நீங்க சொல்லுங்கக்கா. இங்க பாரு முத்தழகு, ஒன்றும் இல்லை, நீ வாட்டுக்கு நேராக மேடைக்கு போ, போய் வளையலைடு அவளுக்கு போட்டு விடு, சரியா போச்சு. யார் என்ன சொல்றான்னு அப்புறம் பார்த்துக்கலாம். யாராவது வாய் திறந்து ஏதாவது சொன்னாங்கன்னா, ஆமாடி நான் அப்படி தாண்டி போடுவேன், உனக்கு என்னாடின்னு கேளு சரியா? உன் மகளே கேட்டால் இழுத்து நாலு அற விடு. அரைகிறதுக்கு உனக்கு உரிமை இருக்கு, அவளை என்ன வேணாலும் பண்ணுறதுக்கு உனக்கு உரிமை இருக்கு. என்னதான் இருந்தாலும் அவள் உன்னோட பொண்ணுக்க, உனக்கு எல்லா உரிமையும் இருக்குக்கா. அவளுக்கு வளையல் போடுறதுலேருந்து அவளை நீ அடிக்கிறது கூட உரிமை இருக்குக்கா சரியா? நீ எதுக்கு ஓரமாக ஓரமாக ஒதுங்கி ஒதுங்கி நின்றுக்கிட்டு இருக்க? நீ ஒதுங்கி ஒதுங்கி நிற்க தான் அவ்வளோ ரொம்ப பண்ணுவாளுவ. என்ன நேராக போங்க, ரெண்டு பேரும் போங்க. வேணாக்கா, எல்லாரும் சந்தோஷமா நிற்கும்போது நான் ஏன் போய் போடணும்னு அவசியமா என்ன? வேண்டாம் வேணாம், அங்கே நின்றுக்கிட்டு போடி எதுக்குடி இங்கே வந்தேன்னு விரட்டினாங்கன்னு வைங்களே, நம்ம மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். தேவையில்லாமல் ஏன்டா வந்தோம் அப்படின்னு இருக்கும். தேவையா நமக்கு? பரவாயில்ல, யார் போட்டாலும் நல்லா இருந்தால் போதும்க்கா. பிள்ளையும் தாயும் சேயும் நல்லா இருந்தால் போதும், அது போதும் எனக்கு. போடணும்லாம் நான் விருப்பப்படலை. நாங்கள் இப்படியே கிளம்புறோம்க்கா, நீங்கள் போட்டுட்டு பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு வாங்க. இங்கே பாரு முத்தழகு, எனக்கு அவ்வளோ கோவம் வருது நீ சொல்கிறதெல்லாம் பார்த்தா. அறிவில்லை உனக்கு? உனக்கு எல்லா உரிமை இருக்குன்னு சொல்கிறேன், நீ ஏன் போக மாட்டேங்கிற? போய் போடு, போ, மேடைக்கு போ, போன்னு சொல்கிறல்ல. அதானே ஏண்டி, நமக்கு தான் எல்லா உரிமையும் இருக்கேடி, நாம எங்கே நின்றுட்டு இருக்கணும்? நீ வாடி, எவ நம்மளை என்ன சொல்கிறான்னு பார்த்துறோம். ஓ மாவக்காரி ஏதாவது பேசி போடுவாளா? அவ பேசிட்டுடி, அவளை என்ன செய்யறேன்னு மட்டும் பாரு. மாசமாக இருந்தாலும் பரவாயில்ல, என்ன இருந்தாலும் பரவாயில்ல, உண்டு இல்லை நான் ஆக்கிப்படுறேன். இப்ப பேசிட்டு அவள் என்ன பேசிவிடுவா நானும் பார்த்துறேன். நீ வேறம்மா சும்மா வம்பு இழுத்துறாத. ஏற்கனவே ஒரு வம்பு தான் இந்த நிலமையில வந்து நிற்கிது. திருப்பி ஏதாவது வம்பு இழுத்து பெரிய பிரச்சனையில கொண்டு போய் விட்டுறாமம்மா. ஒன்றும் வேண்டாம், நீ பேசாமல் இரு சாமி, நல்லா இருப்ப. ஏ போடி, இவ்வளோக்கெல்லாம் ஒன்றும் பயந்துட்டு இருக்கணும்னு அவசியம் கிடையாது, அவசியம் புரிஞ்சுக்கோ அது முதல்ல. இப்போ என்னம்மா பண்ண சொல்கிற என்னையா? என்னைய பிடிச்சி திட்டிக்கிட்டு இருக்க, நான் என்ன பண்ணேன்னு என்னைய திட்டிகிட்டு இருக்க? இப்போ வாடி அந்த மேடைக்கு போவோங்கிற, அங்கே எல்லாரும் கூடி நிற்கிறாவ, எல்லாரும் விரட்டினா என்ன செய்வ? ஏய், நம்மளை விரட்டுறதுக்கு அவ்வளோ யாரடி? அவ்வளோ நம்மளை விரட்டிடுவாளா என்ன? எப்படி நம்மளை விரட்டலாம்? அப்படி விரட்டிடுவாள்வளா? நான் விட்டுருவேனா சும்மா? நான் யாருன்னு அவ்வளோ காமிக்கிறேன், நீ வாடி முதல்ல.
நீ என்னமோ பண்ணுப்பா, என்னைய ஆள விடு, நீ சொல்றத கேட்க மாட்ட. சாமி சாமி, நீ போறதா இருந்தா போ. முத்தழகு, அம்மாவே தைரியமா கூப்பிடுது வான்னு, உனக்கு என்ன வந்துச்சு? நீ தான் போனா என்னவா? போவேன், தைரியமா தானே அது கூப்பிடுது. அதுக்கு இல்லக்கா, என்னதான் இருந்தாலும். என்னதான் இருந்தாலும் போ, போனா போ, சும்மா. சரிக்கா சரிக்கா, போறேன்.
நீ கூப்பிட மாட்ட அப்படிதானம்மா? கஷ்டப்பட்டு பெத்து வளர்த்தவங்க இல்லைன்னு ஆயிட்டுல. ச்சே, இவ்வளோ இதாக இருப்பேன்னு நினச்சே பார்க்கலமா. முத்தழகும் உங்க அப்பதான் இங்கேயே வராங்க போலயே. அட வரட்டும் வரட்டும்.
அப்பாடா, இப்பதான் நிம்மதியா இருக்கு. எப்படா வாயை விட்டு கூப்பிடுவோம்னு நினைச்சேன். நல்ல வேளை அவங்களே மேடைக்கு வராவ. யார் பேசினாலும் கண்டுக்காம வளையல் போட்டு போனா பரவாயில்ல தான். எனக்கு அவங்க வளையல் போட்டாதான் வளகாப்பை முடிச்ச மாதிரி திருப்தியா இருக்கும்.
நீங்களே வாங்க, மேலே வாங்க. என்ன ஏன் முத்தழகு தயங்கி தயங்கி நிற்கிற? வா, நீ வா. நீ வந்து போடாம அப்புறம் யார் போடுறது? வா, வந்து போடு.
இல்லனே, அது வந்து திமிர் இருந்தா வெக்கமான ரோசர் இருந்தா இங்க வருவாள் அவளே. சி, வாராளுக்க பாரே. அது வந்துனே பரவாயில்ல.
அட இவ்வளோ தூரம் வந்துட்டு மேலே ஏறி வர இவ்வளோ வைக்கப்படுற? அட வாமா.
ஆ வரோம். என்ன ரெண்டு பேரும் பார்த்துட்டு நின்றுட்டு இருக்கிய? தட்டை எடுத்து பொட்டு வச்சு விடுங்க. என்னடி அன்பு, ரெண்டு பேரும் வந்து நிக்கிறாளுங்க, எனக்கு என்ன பேசாம அமைதியா இருக்க? வெளியில போன்னு சொல்லுடி. ஏ அன்பு, ஒண்ணுதான் சொல்றேன்ல, நிக்கிறாளுங்கடி வந்து, வெளியில போன்னு சொல்லு முதல்ல. எப்படி நம்ம வெளியில போன்னு சொல்றது? அம்மா டக்குன்னு பொட்டை வச்சு விடுமா, அம்மா வளையல போட்டு விடுமா. சொல்லிடுவாளா அவ? எங்க சொல்லுடி வெளியில போன்னு, நான் பாத்தர்றேன். அம்மா வச்சு விடேம்மா. சொல்லுடி வெளியில போன்னு எங்களை சொல்லிடு. நடக்கிறது வேற பாத்துக்க. சொல்லுவியா நீ முதல்ல? என்ன முத்தம்மா பேச்செல்லாம் ஒரு மாதிரி இருக்கு, ஏன் சொல்ல மாட்டாளா? வெளில போன்னு சொன்னவ தானே என்ன அவ? இங்க பாரு, நீ பண்ண வேலைக்கு என் மகனே தப்பா பேசியிருக்க, என் குடும்பத்தை தப்பா பேசியிருக்க, இப்ப வந்து எங்க மேல நின்றுட்டு இருக்கியா? உன்னை யார் கூப்பிட்டது முதல்ல? வெளில போங்க, இறங்குங்க.
முல, நீ நிக்கணுமா இல்ல நீ இறங்கி வெளியில போறியா? வாயை மூடிட்டு நிக்கிறியா? என்ன சொல்லிட்டு இருக்கப்போ?
ஆ ஒன்று என்னையவே திட்டுங்க. இவளுக்கு பண்றதெல்லாம் உங்களுக்கு தெரியாது, இவளுக்கெல்லாம் ஒண்ணுமே பேச மாட்டீங்க. நான் தான் உங்களுக்கு கிடைச்சேன். ஆ ஒன்று என்ன திட்டிகிட்டே இருக்கதான் உங்களோட வேலையாச்சே.
ஆமா ஆமா, எனக்கு ஆசை உன்னை திட்டணும்னு, அதனால தான் உன்னை திட்டிகிட்டே இருக்கேன். போவியா சும்மா? மா, இவளை பிடிச்சி இழுத்துருப்பாங்க.
ஏ போடா, அவ சொல்றதுல என்ன தப்பு இருக்கு? அவளை திட்டுற.
நீ அவளுக்கு சப்போர்ட் பண்ணி பண்ணி தான் இந்த லட்சணத்தில் இருக்கு. நீயும் சேர்ந்து அவளுக்கு கொஞ்சம் எடுத்து சொல்லணும், புரிய வைக்கணும். ஆனால் அது கிடையாது, அவளுக்கு எடுத்து சொல்ல ஆளே இல்லை. நான் எவ்வளோ சொன்னாலும் இவ கோவம் தான் படுறா.
ஆமா ஆமா, அவளுக்கு பண்றதெல்லாம் உனக்கு தெரியாது. எப்ப பாரு முல்லையை பிடிச்சு திட்டிகிட்டே இருடா. வந்து நிக்கிறாளுக, இவளோட விரட்டுவியா? அவ சொல்லி புட்டான்னு அவளை திட்டிக்கிட்டு இருக்கியா நீ? ச்சே, நீ ஒரு மனுஷன்.
அதான் அத்தை, நான் சொல்றது நான் பேசுறது அவருக்கு பெருசா தெரியும். என்னடி அன்பு? ஓ, அப்போ நினப்பு வேறயா? அம்மா தான் பொட்டு வச்சு விட்டுருச்சுல. ஆமா, இங்க எதுக்கு வந்த நீ? நான் தான் உங்களை வரக்கூடாதுன்னு சொல்லியிருந்தேன்ல, பிறகு எதுக்கு மண்டபத்துக்கு வந்த? ஆ ஏய், எதுக்கு வந்தையா? அம்மாடியோ. ஆ சரியா போச்சுமா, சரியா போச்சு. இதுவும் கேட்ப, இதுக்கு மேலேயும் கேட்ப. விட்டா நீங்கள் யாரு, உங்களை யாருன்னே எனக்கு தெரியாது, எதுக்கு இங்கே வந்தீங்கன்னு கேட்குற மாதிரில இருக்கு. அப்போ எங்களை யாருன்னே உங்களுக்கு தெரியாத மாதிரில இருக்கு. ஏம்மா அன்பு, எங்களை யாருன்னு தெரியாது, நாங்கள் வந்தது தப்பா? வந்தது உனக்கு பிடிக்கலையா சொல்லு. ஏண்டி மாசமானதுலேருந்து மா வளகாப்பா எனக்கு அப்படி நடத்துமா, மா வளகாப்பா இப்படி நடத்துமா, அது மாதிரி செய் இது மாதிரி செய், அது வாங்கிட்டு வா இது வாங்கிட்டு வா, எனக்கு சேலை அப்படி எடு இப்படி எடு, எவ்வளோ பேச்சு பேசுன. ஏண்டி இப்போ என்ன வந்துச்சு உனக்கு? ஆ எவ்வளோ பேசினாலும் நீ கேட்டுட்டு இருப்பில்ல. இது மட்டுமா உன் புருஷன் விட்டு பேசியிருக்கேன், இதுக்கு மேலேயே பேசியிருக்கேன். அப்பெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்த நீ, அப்பெல்லாம் சிரிச்சுக்கிட்டு இருந்த நீ, எங்க இருந்து இப்போ மட்டும் உனக்கு கோபம் பத்துக்கிட்டு வந்துச்சு சொல்லுடி? எங்க இருந்து இப்போ மட்டும் உனக்கு கோபம் பத்துட்டு வந்துச்சு? அப்பெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்த இப்போ மட்டும் ரோசம் வந்துருச்சா? இப்போ மட்டும் கோவம் வந்துருச்சா? இப்போ மட்டும் எப்படி கோவம் வந்துச்சுன்னு நான் கேட்குறேன். அதானே எனக்கு ஒன்றும் புரியல, என்னடி நடக்குது இங்க? ஏ அன்பு, நான் என்ன உங்க அம்மா. ஏ முத்தம்மா வாய மூடு, என்ன ஓவரா பேசிக்கிட்டு இருக்கியா? அவ தான் போன்றால, போமாட்டா. ஓ மா முல்ல, உன் காட்டில் தான் இப்போ மழையோ? பேசு பேசு. ஏ அன்பு, இப்போ இந்த கதையெல்லாம் உன்கிட்ட கேட்கல, கிளம்புறியா? போதும் நீ வந்தது. சொல்லுவ சொல்லுவ. ம் கேளுடி, இன்னும் சொல்ல வேண்டியது நிறைய இருக்கு, கேளு. சின்ன வயசுல உன் அப்பாங்காரன் உன்னை விட்டுட்டு உன் அம்மாவை விட்டுட்டு எங்கிட்ட ஓடி போயிட்டார். அப்போ உங்கள் அம்மாக்காரி உன்னை தூக்கிட்டு வந்து வச்சுக்கிட்டு ஒரே அழுக, மா என் பிள்ளைய என்னை காப்பாற்றி விட்டுருமா, மா என் பிள்ளைய என்னை காப்பாற்றி விட்டுருமா. அப்போ நான் சம்பாரித்து சாப்பிட்றதே பெரிய விஷயம். என் புருஷன் இவ்வளோ பெத்த நிமிஷத்துல விட்டுட்டு போய் சேர்ந்துட்டாப்ல மேலேயே. அப்போது நான் சமைச்சு சாப்பிட்றதே பெரிய விஷயமா இருந்துச்சு எனக்கு. உங்கள் ரெண்டு பேர்த்தையும் வச்சுக்கிட்டு நான் பட்ட கஷ்டம்லாம் உனக்கு என்னடி தெரியும்? உனக்கு என்ன தெரியும்? இப்போ பெருசாக பேசுகிற உனக்கு தான் தெரிஞ்ச மாதிரி, அப்போ நடந்ததெல்லாம் உனக்கு என்ன தெரியும்? எவ்வளோ கஷ்டப்பட்டு உங்களை வளர்த்தேன் தெரியுமா? சொல்லுடி, வளர்த்தேன் தெரியுமா? என் புருஷன் இல்லாமல் உன் அம்மாவை கஷ்டப்பட்டு வளர்த்தேன், உன் அப்பன் இல்லாமல் உன் அம்மாவையும் உன்னையும் சேர்த்து கஷ்டப்பட்டு வளர்த்தேன். இதெல்லாம் மறந்துட்டு பேசுகிறல்ல பேச்சு, இதெல்லாம் சொன்னால் சொல்லி காமிச்ச மாதிரி நினப்பாங்க. எனக்கு வேற வழி தெரியல, உனக்கிட்ட புரிய வைக்கிறதுக்கு இதெல்லாம் நான் பேசிதான் ஆகணுமா, பேசிதான் ஆகணும், வேற வழியே எனக்கு தெரியல.
என்ன செய்ய, நீ மாட்டின சிக்கின ஆட இடம் அப்படி. நீ ஆடுவ, இப்போ என்னன்னு தெரியல, ஒரு ஆட்டம் தான் ஆடுற. நாடு ஆடு, எத்தனை நாளைக்கு நானும் பார்க்குறேன்டி அன்பு. அவ உன்னை பாடாப்படுத்தினதெல்லாம் மறந்துட்டியோ? இப்போ என்ன அத்தைக்காரி பின்னாடியே ஓட்டமா இருக்கு? என்னாச்சு திடீர்னு மாமியார் மேலே அம்புட்டு பாசம் பொங்குது, மருமக மேலே அதுக்கு அம்புட்டு பாசம் பொங்குது. எங்கிட்டோ நல்லா இருந்தா சரிப்பா. இனிமே உன் வாழ்க்கை அவங்க வீட்டில் தானே, அவங்களோட தானே. எங்கிட்டோ நல்லா இருந்தா சரி. நாங்கள் இன்னைக்கோ நாளைக்கோ அவ்வளோதான். எங்கள் கூட நீ சேரவும் வேணாம், ஒன்றும் வேணாம். எங்கிட்ட அங்கிட்டு நல்லா இருந்தா சரின்னு தான் நாங்களும் நினைக்கிறோம். தேவையில்லாம மாசமா இருக்க பிள்ளைகிட்ட அவ மனசு எவ்வளோ நொந்து போயிருக்கா தெரியுமா? அவகிட்ட தேவையில்லாம ஒன்றுன்னா சொல்லிட்டு இருக்க. ஏ இருடி, பேசிட்டு தானே இருக்கேன். ஏப்பா கௌதமு, அப்படி என்னப்பா சொல்லிட்டேன்னு உன் பொண்டாட்டி சர சர சரன்னு இழுத்துக்கிட்டு வந்த? ஏப்பா கௌதமு, அப்படியா உன் பொண்டாட்டி நான் பேசி கஷ்டப்படுத்திட்டு உன்னைய பேசிட்டேன்? ஆ ஏண்டா அப்பத்தா அப்பத்தான்னு சுற்றி சுற்றி வருவ, உன் ஆத்தாக்காரி படுத்தின பாடல உன் பொண்டாட்டி இங்கே கொண்டு வந்து விட்ட. ஏண்டா அப்பெல்லாம் எங்களை பார்த்தா மனசுல தெரிஞ்சிச்சு, இப்பெல்லாம் தெரியல, அப்படிதானே? எங்களுக்கு இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லையே. என் மக கடன் வாங்காம நிம்மதியாக இருக்கா. இல்லைன்னா அந்த மாதிரிலாம் செய்கிறதுக்கு என் மக எங்காவது கடன் வாங்கணும், கடன் வாங்கியிருப்பா. அந்த கடனை கட்டுறதுக்கு பல கஷ்டம் படணும் நானும் அவளும். நல்ல வேலை, அது ஒரு நல்ல விஷயம்தான் எங்களுக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் உள்ளுக்குள்ள எங்கள் பிள்ளைக்கு இது கூட செய்யாமல் போயிட்டோமேன்னு உள்ளுக்குள்ளே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆனால் ஒரு வகையில் இதுவும் நல்லது தான், அதான் சொல்லிட்டு போகிறேன். எப்படியோ பிள்ளைக்கு வளையல போட்டாச்சு, பொட்டை வச்சாச்சு. அவள் எங்களை என்ன பேசினாலும் ரைட்டு, எல்லாரும் என்னென்னமோ பேசிக்கோங்க. சரி வா முத்தழகு, வச்சுட்டு வா தட்டை, கிளம்பலாம். அதான் பிள்ளைக்கு போட்டு இல்லை வா.
முத்தழகு, முல்லை ஏதாவது பேசியிருந்தா மன்னிச்சுக்கோமா, நான் அவளுக்காக மன்னிப்பு கேட்குறேன். அவள் எப்பவுமே அப்படிதான், உனக்கே தெரிஞ்ச விஷயம் தானே, தப்பாக எடுத்துக்காதம்மா, சரியா?
அதெல்லாம் இல்லைனே, நான் ஏனே தப்பாக எடுத்துக்க போகிறேன், அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ஆ ரொம்ப சந்தோஷம்மா, சரிம்மா.